அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினைகள் தீர்க்கும் விமலன் விநாயகனே, வெல்வினையை ஓவுறுக்க வல்லான் விநாயகனே, வேட்கை தணிவிப்பான் விநாயகனே, விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணியின் கனிந்து. இதன் பொருள், கொடிய துன்பங்களை வேரறுப்பவர் பொருள் பற்றை தணிவிப்பவர், வானுலகிற்கும் மண்ணுலகிற்கும் தலைவர். இத்தன்மையினான விநாயகரை பணிந்து வணங்கினால் நன்மை பல பெற்று வாழலாம். முதல் தெய்வம் விநாயகர். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எவ்வித தடையும் இல்லாமல் முற்றுப்பெற விநாயகர் வழிபாட்டின் உடன் ஆரம்பிப்பது நமது வழக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயே சர்வ விக்னோப சாந்தியே என்று பிள்ளையாரை வணங்கி நெற்றியில் குட்டிக்கொண்டு எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்க வேண்டும். இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உள்ளது. எல்லாவித தடைகளும் இடையூறுகளும் நீங்கவும் மறைந்து போகவும் வெள்ளை நிற உடையணிந்து கொண்டிருப்பவரும் நான்கு கரங்களை உடையவரும் எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருளும் நிலவை போன்ற தன்மை உடையதவரும் எப்பொழுதும் ஆனந்தமயமாக அருட்காட்சியளிக்கும் விநாயகரை தியானிப்போம் என்பது இதன் பொருளாகும். காலையில் எழுந்ததும் இந்த ஸ்லோகத்தை சொல்லவும். கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பச்சிதம் உமாசுதம் சோக விநாசக காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இதன் பொருள், யானை முகத்தை உடையவரும் பூத கணங்களாய் வணங்கப்பட்டவரும் விளாம்பழம் நாவற்பழம் ஆகியவற்றின் மரத்தை ரசிப்பவரும் உமையின் புத்திரனும் துக்கத்தை தீர்ப்பவரும் ஆகிய விக்னேஸ்வரனின் பாதங்களை பணிகின்றேன் என்பதாகும். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.